பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படா தார் salamon pappaiya. விளக்க உரை. விருந்தினரை அன்போடு பேணுவதும் ஒரு யாகம்தான். ஆனால் அந்த யாகத்தின் பயனை பெறாதவர்கள் செல்வத்தை பெருமையுடன் சேர்த்தும் அதை அறமில்லாமல் வீணாக்கும் போது இப்போது எந்த ஆதாரமும் இல்லாத நிலையில் உள்ளோம் என்று வருந்துவார்கள். அதாவது, தம் செல்வத்தை விருந்தோம்பல் போன்ற அறப்பணிகளுக்கு பயன்படுத்தாதவர்கள் அதை இழந்த பின்னர் மட்டும் அதற்கான அருமையை உணர்ந்து துடிப்பர். திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் கூறுவதைப்படி, விருந்தோம்பல் என்பது வெறும் சமூக கடமையல்ல, அது அறநெறி சார்ந்த ஒரு வேள்வி. இதனை மேற்கொள்ளாதவர் செல்வத்தை இழந்ததும் ஆதரவற்ற நிலையை உணர்ந்து வருந்துவர். உண்மையான செல்வம் பிறருக்காக பகிரும்போதுதான் பெறும் நன்மையை இங்கு அவர் எடுத்துரைக்கிறார். salamon pappaiya இந்த விளக்கத்தில், விருந்தோம்பல் இல்லாத வாழ்க்கை வீணான செல்வத்தைப் போன்றது. அதனால்தான் திருவள்ளுவர் செல்வத்தை பாதுகாக்கும் உண்மையான வழி அதை பகிர்வதிலேயே உள்ளது என்பதை வலியுறுத்துகிறார். சமூக நற்பணி, அறவழி எனும் நெறியில்தான் நிஜமான வாழ்க்கையின் பாதுகாப்பும் நிரந்தர துணையும் உள்ளது.